வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் அஞ்சு மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி நாலு மாதம் இருக்கு. அந்த நான்கு மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். கும்பராசிக்கார நேயர்களை, குரு பகவான் நான்காம் இடத்துக்கு போகிறார். பரவாயில்ல, நல்லதுன்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல. எதிரி பக்கத்து வீட்டில் இருந்தவர் ஒரு ரெண்டு ஒரு ப அடுத்த வீட்டுக்கு தள்ளி போகிறார். அந்த மாதிரி அம்மா வீடு பூமி சொத்து சுகம் சம்பந்தமாக தொல்லை தருவார். ஆனால் வீண் செலவுகள் குறையும், வருமானம் ஓரளவு உயரும், ஓரளவு உயரும். சனியினாலே ஏழரை சனியினாலே தொல்லைகள் உண்டு. வழிபாடு முக்கியம். உடல்நலத்தில் அக்கறை காட்டணும், வருமானத்தில் அக்கறை காட்டணும், குடும்பத்தில் பேச்சில் நிதானம் இருக்கணும். தேவையற்ற வம்பு வழக்கு வந்துடும், ஜாக்கிரதை. நிதானம், பொறுமை. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவை யோசிச்சு யோசிச்சு முடிவு பண்ணுங்க. நிதானமாக பேசுங்க. பேச்சினாலே வம்பு வழக்கு வரும், ஜாக்கிரதை. நெருங்கிய நண்பர்கள் கூட எதிரிகளாகி விடுவார்கள், கவனம். குரு உதவியாக இல்லை. சனி உங்கள் ராசிக்கு தலைவர், அதனால பரவாயில்ல. ஆனால் தொல்லை உண்டு. ஏழரை சனி தொல்லை உண்டு, ஜென்ம சனி தொல்லை. ஏன்னா நடுவில் ஒரு அஞ்சு மாதம் சனியினோட தொல்லை குறையும். ஜூன் பத்தொன்பதுல இருந்து நவம்பர் நாலு வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வர்ற மாதிரி இஃபெக்ட், வக்கரகதி. அதனால பரவாயில்ல. கேதுவினாலே இதுவரை இருந்த தொல்லை குறைகிறது. குரு பகவான் பார்க்கிறார். அதனால உடல்நலம் மேம்படும், வருமானம் ஓரளவு உயரும். ஆனால் இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஏகப்பட்ட தொல்லைகளை செய்கிறார். அதுக்கு பரிகாரம் பண்ணணும். குடும்பத்தில் நிம்மதியை குறைக்கிறார், வருமானத்தை குறைக்கிறார், சிக்கல் பண்றார். மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நூற்றுக்கு ஐம்பத்தி ஐந்து மதிப்பெண்களைத்தான் வழங்குகிறது. கவனம், வழிபாடு முக்கியம். கும்பராசிக்கார நேயர்களை, செவ்வாய் வியாழன் சனி மூணு நாட்களும் சைவ உணவு நல்லது. மூணு நாட்களும் கோயிலில் தீபம் போடுங்க. அருணகிரிநாதருடைய திருப்புகழ் ஒன்று, குமரகுருபரர் அருளி இருக்கிற கந்தர் கலி வெண்பா கோயிலே உட்கார்ந்து படிங்க மூணு நாளும், நல்லது. அதிசயத்த அதிசயிக்கத்தக்க மாற்றங்கள் வரும் உங்களுக்கு. ஆமாம், நல்ல மாற்றங்களை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. குலதெய்வ வழிபாடு அமாவாசை தோறும் மறந்துடாதீங்க. மூணு ஏழைகளுக்கு வாழைக்காய், பச்சரிசி, புது துணி கொடுங்க, நல்லது. நேயர்களை, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.